வார விடுமுறையை ஒட்டி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ஹைகோர்ட்டிடம் கேட்டு பெறலாம். ஹைகோர்ட் வணக்கம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பக்தர்களின் கூட்டம் எவ்வாறாக இருக்கிறது? அங்க இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. உலக புகழ்பெற்ற அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று வார விடுமுறையான ஞாயிற்றுக்கிழமை தினம் என்பதால் கூட்டம் வந்து அதிக அளவில் காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக இன்று ஞாயிற்றுக்கிழமை தினத்தை முன்னிட்டு அதிகாலை மூன்று மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. மூன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. தொடர்ந்து உதய மார்த்தாண்ட அபிஷேகம் நடைபெற்று பல்வேறு கால பூஜையும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் அதிகாலை முதலே கடலில் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இன்று விடுமுறை தினம் என்பதால் கடற்கரை பகுதிகளிலும் கூட்டம் அதிக அளவில் காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக தமிழகத்தின் சென்னை, திருப்பூர், கோவை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை பொறுத்த மட்டிலும் தர்ம தரிசனம் மற்றும் முதியோர் தரிசனம் மற்றும் நூறு ரூபாய் கட்டண தரிசனம் என மூன்று தரிசன வரிசைகள் இருந்து வருகிறது. இந்த இந்த தரிசன வரிசைகளில் கட்டண நூறு ரூபாய் கட்டண தரிசன வரிசையில் சுமார் நான்கு மணி முதல் ஐந்து மணி நேரம் வரையும், பொது தரிசன வரிசையில் ஐந்து மணி முதல் ஆறு மணி நேரம் வரையும் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக இன்று விடுமுறை தினத்தை மட்டும் அதிக அளவில் பக்தர்கள் கூட்டம் குவிந்து காணப்படுவதால் கோவில் நகரமே விழாக்குளம் போன்றுள்ளது. மேலும் இந்த அதிக அளவு பக்தர்கள் வரக்கூடிய நிலையில் கோவில் கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் என்பது சற்று குறைபாடாகவே இருந்து வருகிறது. கோவில் கழிப்பறை, குடிநீர் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளும் ஆங்காங்கே மட்டுமே செய்யப்பட்டுள்ளதால் பக்தர்கள் குழந்தைகளுடன் வருபவர்கள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகி வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் அதிக அளவில் கூட்டம் வரக்கூடிய நிலையில் பக்தர்கள் வெளியூர் செல்வதற்கும் போதுமான பேருந்து வசதிகளும் இல்லாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. இதன் காரணமாக அதாவது விடுமுறை நாட்கள், இது போன்ற வார விடுமுறை நாட்கள், திருவிழா காலங்களில் கூடுதல் பேருந்துகள் இயக்கப்பட வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. அந்த வகையில் பக்தர் வரக்கூடிய பக்தர்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. கட்டுக்கடங்காத கூட்டம், அதாவது திருவிழா காலங்களில் கூடுவதைப் போல மிகுந்த வார விடுமுறை நாள் அதிக அளவில் கூட்டம் குவிந்து வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பாத யாத்திரையாகவும் பக்தர் குவிந்து வருவதை பார்க்க முடிகிறது. கடந்த புத்தாண்டு தினம் முதல் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பாத யாத்திரையாக வந்து காவடி சுமந்தும் பால் குடம் எடுத்தும் அங்க பிரதமம் செய்தும் தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகிறார்கள். குறிப்பாக வரக்கூடிய தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டும் இவர்கள் வந்து பல்வேறு பகுதிகளிலும் பாத யாத்திரையாக வந்து தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவது வழக்கம். அந்த வகையில் திருச்செந்தூர் கோவில் செல்லக்கூடிய தன்னை தெரு மற்றும் டிபி சாலை பகுதிகளில் அந்த நகராட்சியிலிருந்து இருக்கக்கூடிய பாதாள சாக்கடை குழாய்கள் வந்து நிரம்பி சாலையில் வந்து அதிக அளவில் வழிந்து வருகிறது. இதன் காரணமாக பாத யாத்திரை வரக்கூடிய பக்தர்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகி வருகிறார்கள். பாத யாத்திரை வரக்கூடிய பக்தர்கள் கால காலணி இல்லாமல் வரக்கூடிய நிலையில் அங்கே வழிந்து வரும் அந்த கழிவுநீரானது பாதாள சாக்கடை மிதித்து அந்த கழிவுநீரில் மிதித்துதான் பக்தர்கள் செல்ல தரிசனத்துக்கு செல்லக்கூடிய சில சூழ்நிலை உருவாகிறது. எனவே வரக்கூடிய பக்தர்களுக்கும் தொற்று நோய் ஏற்படக்கூடிய நிலையும் உருவாகி இருக்கிறது. பாதாள சாக்கடை திட்டம் அதிக அளவு கழிவுநீர் வந்து சாலையில் வழிந்து வருவதால் பக்தர்களுக்கும் மிகுந்த சிரமத்தையும் உண்டு பண்ணியிருக்கிறது. எனவே நகராட்சி நிர்வாகம் இது போன்ற நாட்களிலும் பாதாள சாக்கடை நிரம்பி வருவதை கண்காணிக்க வேண்டும், அதுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. இன்று விடுமுறை நாட்கள் என்பதால் பல்வேறு சுற்றுலாத்தலங்கள் இருப்பதைப் போலவே திருச்செந்தூர் கோவிலிலும் அதிக அளவு பக்தர்கள் குவிந்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ரீதா.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பக்தர்களின் கூட்டமானது அலைமோதி இருக்கக்கூடிய நிலையில் அங்கு பாதாள சாக்கடையிலிருந்து கழிவு நீரும் வெளியேறி வரக்கூடிய சூழலில் தொற்று நோய் ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டிருக்கிறது. முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஹைகோர்ட்.